ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த டெமோ டாஸ்க் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் போடக்கூடியது ரெண்டாவது டாஸ்க் டெமோவாக பண்ண போகிறோம். அது எப்படி நம்ம வந்து இந்த விஷயத்தை பண்ண போகிறோங்கிற விஷயத்த நான் வந்து உங்களுக்கு லைவாக சொல்லி காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ உங்களுக்கு முழுமையாக பார்த்தா தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து sbo போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் sbo போர்ட்டல் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். லாகின் பண்ணிக்கோங்க. நானும் லாகின் பண்ணுறேன். டச் பண்ணிக்கோங்க. இங்கே டச் பண்ணுங்கள். என்னுடைய ஐடியை நான் எடுத்துக்கிறேன். எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெரியும் டேஷ்போர்டு இருக்கும். டேஷ்போர்டு நீங்கள் போயும் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்துக்கோங்க. உங்களுடைய வந்து இப்போ டாஸ்க் அமௌண்ட் வந்து அஞ்சு ரூபா இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க, டாஸ்க் அமௌண்ட் அஞ்சு ரூபா இருக்குது. நான் இப்போ டாஸ்க் முடித்த பிறகு இன்னொரு ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகும். அதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். வாங்க டாஸ்க்குள்ளே போவோம். இதான் ஃப்ரீ டாஸ்க்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுக்கிறாங்க. அது இல்லாமல் சங்கர் சாரும் ஆடியோ கொடுத்துக்கிறாங்க. வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ணி செய்யலாம். புரியலைங்கிற பட்சத்தில் நம்ம இந்த வீடியோவை கிளிக் பண்ணி சங்கர் சாருடைய வீடியோ நான் ஆன் காமிக்கிறேன்.
செகண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு, ரைட்? ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டாஸ்க்கை பார்க்கலாம், ரைட்? ஸோ ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு Amazon official website or Amazon app, இந்த தடவை ஆப்பும் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் இல்லை வெப்சைட் எது வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கங்க, right? So select any one product, right? So ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுக்கும்போது, உங்கள் மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீம் மெம்பர்ஸ் கிட்ட கேட்டு, தெரியலன்னா யூடியூப்பில் போட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுலேயும் தெரியல அப்படின்னா வேறு ஏதாச்சும் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து எடுக்க சொல்லுங்கள். பெட்டர், நீங்கள் கற்றுக்கிறது பெட்டர். ஓகே.
ஓகே ஃபேமிலிஸ், சாருடைய ஆடியோ கொஞ்சம் ப்ளே பண்ணி காமிச்சேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு தெளிவாக பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்முடைய வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்காண்டி நான் லைவாக செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இங்கே ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டுக்கிறாங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். எப்படி செய்ய போகிறோன்னு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடியோவில் சொன்னபடி நம்ம வந்து sbo போர்ட்டல்லேருந்து ஒரு அமேசான் வெப்சைட்டுக்கு போக போகிறோம். அமேசான் வெப்சைட்டுக்கும் போகலாம் அல்லது ஆப்புக்கும் போகலாம்னு சொல்லிட்டாங்க. நான் வெப்சைட்டுக்கே போகிறேன். வெப்சைட்டில் போயிட்டு நம்ம எப்படி ப்ராடக்டை சூஸ் பண்ண போகிறோம், அங்கே எப்படி நம்ம வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டோடைய நேமோடு சேர்த்து எடுக்க சொல்கிறாங்க. எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு நம்ம எப்படி போஸ்ட் பண்ண போகிறோம், அப்புறம் போஸ்ட் பண்ண விஷயத்தை கொண்டு வந்து எப்படி யூஆர்எல் கொண்டு வந்து காப்பி பண்ண போகிறோம், எப்படி டாஸ்க்கு முடிக்க போகிறோம், அந்த விஷயத்தை பார்க்க போகிறோம். நம்முடைய சேனல் பார்த்திங்கன்னா Kings Money Maker YouTube channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ அமேசான் வெப்சைட்டுக்குள்ளே போகிறேன், நீங்களும் போய்க்கோங்க. இதே போல் அமேசான் வெப்சைட் நான் போயிட்டேன். இங்கே வந்து நம்ம அதை சூஸ் பண்ணிக்கிறோம். சூஸ் பண்ணியாச்சா? சரி, இப்போ நமக்கு வந்து ஒரு பிடிச்ச ப்ராடக்டை நம்ம வந்து சூஸ் பண்ண போகிறோம். ஒரு மொபைல் கேட்டகரியில் போக போகிறோம். மொபைல் கேட்டகரி மொபைல் டச் பண்ணிக்கிறேன். இங்கே உங்களுக்கு பிடிச்ச மொபைல் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. பிடிச்ச மொபைலை நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், மோட்டோவில் இருக்குது. அடுத்தபடி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நான் எனக்கு இதை பிடி நான் சூஸ் பண்ணுறேன், ஒன் மொபைலை சூஸ் பண்ணுறேன். எப்படி இருக்கும்? இங்கே வந்து இப்படி தான் பேர் இருக்கும். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம். இங்கே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுத்தாச்சு. நீங்கள் வந்து கரெக்டாக குரோப்பெல்லாம் பண்ண வேண்டாம், நீங்கள் அப்படியே எடுக்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஆயிடுச்சுங்களா? ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த பேர் இந்த பேரை வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பேரை வந்து ஆ போதும், உலக வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை காப்பி பண்ணிக்கோங்க நேமோட. இது ஏங்கிறத அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பேரை காப்பி பண்ணிட்டோம், அந்த ப்ராடக்ட்டை நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து பேக் வந்து போகிறோம். பேக் போயிட்டு நம்ம S B O portal already நம்ம வந்து இருக்கோமா, அங்கே போகிறோம். ரைட், இங்கே போயாச்சு. இப்போ இங்கே திரும்ப வீடியோ ப்ளே ஆகும். இப்போ நம்ம அங்கே வந்து பண்ண விஷயங்களை இப்போ திருப்பி இங்கே பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, நம்ம நேம் வந்துடும். டைட்டிலில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் போட போகிறோம். இங்கே சூஸ் டைப் இருக்குது பார்த்தீங்களா, சூஸ் டைப்பு இதுலேயுமே ஃபேஸ்புக்குன்னு தான் போட போகிறோம். போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த யூஆர்எல்ல நம்ம வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணணும். எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், அடுத்து வந்து நம்ம வந்து நம்மளுடைய மினிமைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேஸ்புக் ஐடிக்குள்ளே போய்க்கங்க. சொன்ன சேனல் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உள்ளே போகிறீங்க, போர்ட்டலுக்குள்ளே போயிடுங்க, வீடியோ பார்க்குறீங்க. ரெண்டாவது அமேசான் போகிறீங்க, அங்கே ப்ராடக்டை வந்து மொபைல் சூஸ் பண்ணுறீங்க, அது பேரோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க, அந்த பேரை வந்து காப்பி பண்ணிக்கிறீங்க. இதாக முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு முடிச்சுட்டு நேராக கூட அப்படியே ஃபேஸ்புக் போகலாம். நான் இப்போ ஃபேஸ்புக் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது என்னுடைய ஃபேஸ்புக்கு.
ஒரு மினிட்டு. ம் ஓகே, என்னுடைய ஃபேஸ்புக் ஐடிக்குள்ளே போய்க்கிறேன். இப்போ நம்ம வந்து அங்கே எடுத்த விஷயத்துக்கு வந்து நம்ம ஃபோட்டோ வைக்க போகிறோம். ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ரைட். இப்போ இந்த இடத்துல இந்த நேம் டைப் பண்ணிக்கிறோம். போட்டுட்டு இங்கே கொஞ்சம் இங்கே டைப் பண்ணிக்கோங்க. I mostly like this mobile. ஏதோ ஒன்று ஒரு விஷயம் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் அங்கே எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்க. ஓகேவா? தானே எடுத்தோம். ரைட், எடுத்தாச்சா? இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? போஸ்ட் பண்ண போகிறோம். வந்துருச்சுங்களா? இப்போ நான் போட்ட போஸ்ட்டு வந்துருச்சு. இப்போ ஒன் ப்ளஸ்ன்னு போட்டு mostly like mostly I most like this mobile. ஓகேவா? இப்போ இந்த மொபைல் வந்துருச்சா? ரைட். இப்போ என்ன என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம வந்து என்ன எடுக்க போகிறோம்னா இது காப்பி பண்ண போகிறோம், யூஆர்எல் காப்பி பண்ண போகிறோம். இங்கே மூணு டாட்டை டச் பண்ணுங்கள். உங்கள் போஸ்ட்டுக்கான காப்பி லிங்கு தான் இந்த பார்த்தீங்களா? உங்கள் போஸ்ட்டுக்கான காப்பி லிங்கு இங்கே காப்பி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு மினிமைஸ் பண்ணி திரும்பி வெளில வந்துடுங்க. நேராக நம்முடைய போர்ட்டல் பேஜுக்குள்ளே போகிறோம். அதெல்லாம் போர்ட்டல் பேஜு. ரைட், இங்கே இதை காப்பி பண்ணுறீங்க. பேஸ்ட் பண்ணியாச்சா?
Good evening team members.
இப்போ நான் வந்து காப்பி பண்ணிட்டேன். என்னுடைய ஃபேஸ்புக்குடைய ஐடி வந்து இங்கே யூஆர்எல் வந்து காப்பி ஆகிடுச்சு. ஆயிடுச்சுங்களா? இப்போ செக் பண்ணுங்கள். நம்ம எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். எதுவும் பேலன் பேலன்ஸ் இல்லை, பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இங்கே சப்மிட் பண்ண போகிறோம். இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு உங்கள் பேர் இருக்கணும், ஸ்டாஃப் ஐடி இருக்கணும், டைட்டிலில் ஃபேஸ்புக் இருக்கணும், வெப்சைட் வந்து ஃபேஸ்புக்கு வரணும், யூஆர்எல் வந்து உங்களுடைய யூஆர்எல் காப்பி பண்ணி நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். ஆயிடுச்சுங்களா? அவ்வளோதான், ஓகே ஆச்சுங்களா? நம்ம வந்து இப்போ சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன போகிறோம்னா, நம்முடைய அமௌண்ட்டு கரெக்டாக ஆட் ஆகிருக்கா செக் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி செக் பண்ணணும்னா பேக் போய்க்கோங்க. பேக் போயிட்டு உங்களுடைய டேஷ்போர்டு போங்க. டேஷ்போர்டில் போய் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி இப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் ஸ்டார்டிங்கில் அஞ்சு ரூபா காமிச்சேன் டாஸ்க் வேலெட்டு, இப்போ பத்து ரூபா ஆயிடுச்சு. அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம என்னுடைய டாஸ்க்கை வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டோம், வேலையும் செஞ்சிட்டோம், சப்மிட்டு கொடுத்துட்டோம், பணமும் வந்துருச்சு. இதே போல் நீங்களும் தவறில்லாமல் நான் கொடுத்துக்கூடிய வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா தவறில்லாமல் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கிங்ஸ் MONEY MAKER YouTube channel. நன்றி, வணக்கம்.